யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மூலம் நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். மூலம் நட்சத்திரம் தனுசு ராசியில் நான்கு பாதங்கள் கொண்டது. நட்சத்திர அதிபதி கேது. அதிபதி தெய்வங்களை வணங்குறது மூலமாக நம்ம எப்படிப்பட்ட தடைகள் எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணிக்க முடியும் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நார்மலாக மூல நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் அதிக அளவு ஈடுபாடு கொண்டவங்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா கேதுவை அதிபதியாக கொண்டவங்க அப்படிங்கிறதுனால ஆன்மீகத்துக்கு சொல்லவே வேண்டாம். கடவுள் சார்ந்த விஷயங்கள் மேலே தான் அதிகமாக ஈடுபாடுகள் இருக்கும். பூஜை புனஸ்காரத்தில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அறிவுரை வழங்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு வாழ்க்கையில் பண ரீதியான விஷயங்களில் தடைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய தடைகளை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். பணம் சம்பாதிக்கிறது திடீர்னு வந்துக்கிட்டே இருக்கும், டக்குன்னு வராமல் போயிடும். நம்ம எதிர்பார்த்த மாதிரி வேலை சார்ந்த விஷயங்களையோ தொழில் சார்ந்த விஷயங்களையோ நல்ல மாற்றங்கள் எதிர்பார்ப்போம். எதிர்பார்த்த அளவுக்கு வர்றதுக்கு தடைகள் கண்டிப்பான முறையில் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த தடைகளை எப்படியெல்லாம் நம்ம நிவர்த்தி பண்ண முடியும்? எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா யோசனை பண்ணிகிட்டு இருப்பாங்க. நல்ல நல்ல கிரக பெயர்ச்சிகள் நடந்துக்கிட்டு இருக்கு, இந்த தடவை நமக்கு சரியாயிடும், அடுத்த தடவை சரியாயிடும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த தடைகள் எந்த கிரக பெயர்ச்சிகள் நடந்தாலுமே சரியான முறையில் போகிறதே கிடையாது. ரொம்ப ஆவரேஜான இம்ப்ரூவ்மெண்ட் மட்டுமே இருக்குது அப்படின்னு நம்புறவங்களுக்கு இந்த பரிகாரங்கள் பண்ணுறது மூலமாக தடைகளை முழுமையாக நிவர்த்தி பண்ணிக்க முடியும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்மளுடைய பேர் என்னவோ அதே மாதிரி தான் நட்சத்திரம் அப்படின்றதான் நாம அந்த நட்சத்திரத்தை வந்து ஆக்டிவாக வச்சுக்கணும். அப்போ தான் அடுத்த கிரகங்கள் வந்து கரெக்டான அளவுக்கு நமக்கு பார்வைகளை கொடுக்கும். பிறப்பு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனி தான் ஜீவனக்காரகன். சனி கூட வந்துட்டு எந்த கிரகம் சேர்ந்து இருக்குது அப்படின்றது ரொம்ப முக்கியம். சனியை மற்ற கிரகங்கள் பார்க்கறதுக்கு இல்லையா, அந்த பார்க்குற கிரகங்கள் கேது வந்து சனியை பார்க்குது அப்படின்னா நமக்கு வேலை சார்ந்த விஷயங்களில் முடக்கங்கள் ஏற்படுத்தி கொடுத்துரும். சனி செவ்வாய் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா கூட நல்ல கிரகங்கள் இருந்தாலும் கூட செவ்வாயுடைய தாக்கம் அப்படிங்கிறது கண்டிப்பான முறையில் வேலையை வந்து அடிக்கடி வந்து கட் பண்ணி விடுறது, வேலையில் ஒரு நிம்மதியே இல்லாமல் போகிறது, வேலையை மாற்றம் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, புது புது வேலைகளுக்கு ஜம்ப் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் லைஃப்பில் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நார்மலாகவே மூல நட்சத்திரக்காரங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது அவங்க சம்பளத்துக்கு வேலை செய்யக்கூடிய நபர்கள் கிடையாது. ரொம்ப ஆத்மார்த்தமாக வேலை செய்யக்கூடிய நபர்கள். அதாவது அந்த வேலையை நம்மளுடைய கடமையாக நினச்சி செய்யக்கூடிய நபர்கள். அதனால் சம்பளத்தை பற்றிலாம் யோசிக்க மாட்டாங்க. அதாவது யோசிக்கலை அப்படிங்கிறது இருந்தால் கூட வருவாய்கள் அப்படின்றது நியாயமான முறையில் வரணும் இல்லையா? அது வரலைன்னும் பொழுது நம்ம ஆழ் மனசில் ஒரு குறைகள் இருக்கும். அந்த குறைகளை எப்படி நிவர்த்தி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நட்சத்திர அதிபதி நட்சத்திர அதிபதி கேது. கேதுவுக்கு உண்டான அதி தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் வருவார். ஸோ விநாயகரை நம்ம பூஜிக்கிறது மூலமாக நம்மளுடைய நட்சத்திரத்தை நல்லா ஆக்டிவாக வச்சுக்கலாம். விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா வினை தீர்ப்பான் விநாயகன்ற பேரே இருக்குது. நம்மளுடைய க அதாவது தடைகளை மொத்தமாக நிவர்த்தி பண்ணக்கூடிய நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பூஜையை பண்ணால் கண்டிப்பான முறையில் முடியும்.
எப்படி விநாயகர் பூஜையே பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப இயற்கையாக பண்ணக்கூடியது தான். ரொம்ப பெருசாக நம்ம மெனக்கெட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் தொண்ணூறு நாட்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியம். காலையில் நம்ம வந்து வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், இல்லை வீட்லேயே இருக்கக்கூடிய இல்லத்தரசிகளாக இருக்கட்டும், ஸ்கூலுக்கு போகிற காலேஜுக்கு போகிற குழந்தைங்களா இருக்கட்டும், எல்லாருமே பண்ண வேண்டியது வீட்டிலேருந்து காலையில் குளிச்சுட்டு கிளம்புறோம் இல்லையா? அப்படி பண்ணுற சமயத்தில் சாமி முன்னாடி போய் நிற்க போகிறோம். விநாயகர் படம் இல்லாத வீடுகளே இருக்காது. அப்படி இல்லாத பட்சத்தில் ஒரு சின்ன விநாயகர் படத்தை வாங்கி வச்சுக்கோங்க. அருகம்புல் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ரெண்டு ரெண்டு அருகம்புல்லை டெய்லி அவர்கிட்ட வைங்க. வச்சுட்டு விநாயகரை பாருங்க. அவருக்காக வந்து கல்கண்டு ரொம்ப முக்கியமான பிரசாதம். ரெண்டு கல்கண்டு வச்சுக்கோங்க, ஒரு டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. ஊதுபத்தி காட்டினாவே போதுமானது. ரெண்டு நிமிஷம் நின்று விநாயகரை பாருங்க, இதுவே போதும். அதாவது கேதுவை அதிபதியாக கொண்டவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் ஒரு ஸ்டெப்பு எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு பல விஷயங்கள் நல்லதாக வர்றதை கண் கூட பார்க்கலாம். அதையும் நட்சத்திர அதிபதியை நம்ம வந்து மெனக்கெட்டு வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா நட்சத்திரம் ஆக்டிவ் ஆகிடுது. அது ஆக்டிவ் ஆகிடுது அப்படின்ற பட்சத்தில் என்ன கிரகங்கள் நம்மளுடைய பார்வையை பார்த்தாலும் நமக்கு ப்ளஸ் பாயிண்ட்டாக தான் போய்கிட்டு இருக்கும். நெகட்டிவான விஷயங்கள் அதை வந்து உடைச்செறிஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் பவர்ஃபுல்லாக மாறும். நமக்கே பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரங்கள் பண்ணிக்கிட்டு இருக்க பட்சத்தில் கான்ஃபிடென்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். சில விஷயங்கள் தள்ளி போயிட்டே இருக்குது, ரொம்ப ட்ரை பண்ணி பார்த்தோம் எனக்கு இந்த வேலை கிடைக்கல, இந்த தொழிலுக்காக நான் ட்ரை பண்ணுறேன் எனக்கு கிடைக்கல அப்படின்னு பல விஷயங்கள் நம்ம லைஃப்பில் பார்த்துருப்போம். ஆனால் இந்த மாதிரி இந்த கிரகத்துக்கான பூஜைகள் நம்ம செய்கிற பட்சத்தில் ரொம்ப பெருசாக மெனக்கெட வேண்டிய அவசியமே இருக்காது. நம்ம ட்ரை பண்ணுவோம், நமக்கு கிடைக்கும், எந்த தடையுமே வராது. அதாவது அந்த இடத்துல நமக்கு கடவுளுடைய அருள்ன்றது பூர்ணமாக கிடைக்கிறது. இதுதான் கிரகத்தை ஆக்டிவ் பண்ணிக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. இந்த பூஜையை வந்து தொண்ணூறு நாட்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன். டெய்லி நம்ம வீட்டிலேருந்து வெளில போகும்போது சுவாமி கிட்ட போய் ரெண்டு நிமிஷம் நிற்கிற பழக்கம் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அப்படி இல்லாத நபர்களாக இருந்தால் தயவுசெய்து மெனக்கெட்டு இதை பண்ணுங்க. இதை பண்ணுற பட்சத்தில் வாழ்க்கையில் பல போராட்டங்களை நீங்கள் வந்து தவிர்க்க முடியும் அப்படின்றத மைண்டில் வச்சுக்கோங்க. நல்ல கிரக அமைப்புகள் இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் கிடையாது. தடைகளை அதிகமாக பார்க்கக்கூடிய நபர்கள் இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணிங்கன்னா லைஃப்பில் உங்களுக்கு வந்து பெரிய தடைகள் அப்படின்றது உங்கள் கண் கூட நீங்கள் பார்க்கலாம். அது கண்ணுக்கே வரவே வராது. எதை செஞ்சாலும் ரொம்ப பாசிட்டிவான ஒரு வைப் நம்மளை தொடர்ந்துட்டு இருக்கு அப்படின்றத புரிஞ்சுப்பீங்க. இதெல்லாம் எனக்கு கிடைக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை, அது என்னமோ தெரியல ஒரு மிராக்கலாக கிடைச்சிது, இந்த மாதிரியான டைலாக்லாம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து போக போக பார்ப்பீங்க. அது ஒரு விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா. அடுத்து செய்ய வேண்டியது பார்த்தீங்கன்னா இந்த தொண்ணூறு நாட்கள் தெய்வத்துக்காக நீங்கள் பண்ண போகிறீங்க, விநாயகருக்காக சின்ன பூஜை தான். அடுத்து வந்து கோவிலுக்கு போகும்பொழுது விநாயகருக்கு வழிபாடு பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்பொழுது நீங்கள் பண்ணுறது ரொம்ப முக்கியமாக ஒரு அர்ச்சனை ஒன்று பண்ணணும். அர்ச்சனை வந்து ஏழு வாரங்களுக்கு ஏழு வாரங்களுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதன்கிழமையாக போய் கேதுவுக்காக நீங்கள் வந்து பண்ண வேண்டியது. எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணுங்கள். இது ஒரு விஷயம்தான். ஏழு வாரங்கள் தொடர்ந்து பண்ணுங்கள். வேறு எதுவும் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இதை பண்ணினாலே போதும். லைஃப் டைமில் ஒரு தடவை பண்ணால் போதும். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் எந்த பிரச்சனையிலுமே போகவே மாட்டீங்க. உங்களுக்கு தொடர்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள் கூட உங்ககிட்ட இருந்து தவிர்ந்து போயிடும். செவ்வாய் தோஷப்படக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நட்சத்திர தாரைகள் பற்றியும் நிறைய சொல்லியிருக்கேன். இந்த நட்சத்திர தோஷம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கலாம். அப்படி இல்லைனாக்கா இடம் வாங்குறதுல சிக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்பு, அண்ணன் தம்பிங்களோட சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் இந்த கிரகத்தை ஆக்டிவ் பண்ணுறது மூலமாக உங்களோட பிரச்சனைகள் எல்லாத்தையுமே அழகாக நிவர்த்தி பண்ணிக்க முடியும். இதை தொடர்ந்து பண்ணுங்கள், பல நல்ல விஷயங்களை கண்கூடாக பார்ப்பீங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மூல நட்சத்திரத்துடைய அதிபதி தெய்வத்தை வணங்குறது மூலமாகவும் அவங்களுக்கு செய்யக்கூடிய பரிகாரங்கள் மூலமாகவும் நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி தவிர்த்துக்கலாம் அப்படின்றத பற்றி பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.